இவருடைய முழு வீடியோ மற்றும் தொலைபேசி எண் வேண்டுமா? உடனே இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ கீழே இருக்கிற
இந்த பொம்மையின் கை விரலை தொடுங்க, போதும், முழு வீடியோ ஃபோன் நம்பர் கிடைக்கும்.
இந்த பைப்பு?
பிவிசி பைப் இருக்குல்ல, பிவிசி சாதாரண நம்ம வீட்டில் போடுற பிவிசி, அதுலேயே வந்து யூபிவிசி போடுங்கன்பாங்க.
ஆமாம் ஆமாம், பிவிசி பைப்பு. ஆமாம். ஆ ஆ. அப்படி அதில் யூபிவிசின்னு ஒன்று இருக்கோ?
ஏன்னா யூபிவிசின்னா நீங்கள் வந்து இப்போ சுடுதண்ணி உங்கள் வீட்டு ஃபுல்லாக சுடுதண்ணி போடணும்னா பழைய லைனில் போட மாட்டாங்க.
ஆ ஓகே. ஆ.
ஹை ப்ரெஷராக உங்களுக்கு தண்ணி நல்ல ஷவர் நல்ல தண்ணி நல்ல இப்போ ரெசார்ட்லலாம் போகிறோம் ஃபுல்லாக நல்ல தண்ணி ஃபோர்ஸாக வருது இல்லை, அதுக்கு காரணம் வந்து யூபிவிசி லைனில் தான் போட முடியும். அப்போ அதுதான் அந்த ப்ரெஷர் விஸ்டாண்ட் ஆகும்.
ஓ.
ஸோ அதுதான் பிவிசிக்கு யூபிவிசிக்கு வித்தியாசம். கொஞ்சம் காம்போசிஷனில் வித்தியாசம் தான். ஸோ இதோட ஸ்ட்ரென்த்தும் அதோட ஸ்ட்ரென்த்துக்கு வித்தியாசம் இருக்குது. பிவிசி சும்மா நம்ம போட்டு இப்படி அடித்தோம்னா உடஞ்சிரும், இது டக்குன்னு உடையாது.
ம் ம் ம்.
ஸோ யூபிவிசிக்கு அதோட காஸ்ட் இருக்குது. பிவிசியோட 5 ரூபா ஜாஸ்தி யூபிவிசி.
ம்.
ஸோ நாங்கள் எதுக்கு யூபிவிசி தேர்ந்தெடுத்தோம்னா அது பாட்டு கிடக்கும். 5 ரூபா ஜாஸ்தி, 5 ரூபா ஜாஸ்தி.
ஓகே ஓகே. லைஃப் ஜாஸ்தி வரும்.
பிவிசியும் பண்ணலாம், பிவிசியும் கிடைக்கிது. நாங்கள் பிவிசியில் பண்ணுறதில்ல, ஏன்னா அந்த 5 ரூபாக்குள்ள குவாலிட்டி டிஃப்ரென்ஸு தெரியும்.
ம் ம். சரி.
ஸோ அதுதான் அந்த பிவிசிக்கும் இந்த யூபிவிசிக்கும் வித்தியாசம். ஸோ இது சின்ன சின்ன விஷயங்கள் இதெல்லாம். இப்போ இதே விஷயம் இதே சேம் இதே மாதிரியே நீங்கள் பிவிசிலையும் பண்ணலாம். இதே இந்த வெள்ளையாக இருக்குல்ல, அது வந்து கிரே கலரில் வரும்.
ம் ம்.
ஸோ அதுவும் போட்டு பண்ணலாம், அதுவும் நிற்கும், அதுவும் ஓடும். எவனாச்சும் தெரியாமல் காலை வச்சாங்கன்னா அது உடஞ்சிரும், இங்கேருந்து உடஞ்சிரும்.
ம் ம்
இதுன்னா ஒரு 30% உடையாது. உடைக்கணும்னா உடைக்கலாம், ஆனால் சான்ஸ் கம்மி. ஸோ அதுதான் அதுக்கு நம்மளோட ப்ராடக்ட்ஸு காரியங்களுக்குள்ள வித்தியாசம் அதுதான். இப்போ இங்கே நம்ம ஒன்று போட்டிருக்கோம், அங்கே ஒன்று போட்டிருக்கோமா.
ம் ம்.
ஸோ அது அங்கேருந்து இங்கே வரைக்கும் கவர் ஆகிடும்.
ஓகே. ஆ ஆ ஆ.
அது அடிக்கும்போது உங்களுக்கு தெரியும், இங்கே வரைக்கும் கவர் ஆகிடும்.
ஓ.
இது இங்கேருந்து உங்களுக்கு அங்கே வரைக்கும் கவர் ஆகிடும்.
ம் ம் ம்.
ஸோ நம்ம இந்த ஒரு லைன் ஸ்கிப் பண்ணிடுறோம், இந்த லைன் ஸ்கிப் பண்ணிடுறோம்.
ம் ம்.
ஓகே, இது இப்படி போட்டிருக்காங்களா, ஓகே இந்த லைன் போட்டிருக்காங்க, இந்த லைன் போடலையே, இந்த லைன் தான் போட்டிருக்கோம்.
ம்.
ஸோ இந்த லைன் இல்லைனாலே உங்களுக்கு இந்த லைனில் பைப்பே இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸி இல்லை, நடந்து போகிறது வர்றது எல்லாம் ரொம்ப ஈஸி. ஸோ உங்களுக்கு ஒரு 30% இது கம்மியாகுது.
ஓ.
ஸோ இந்த விஷயம் நம்ம சொல்லணும், இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம்.